எங்க போறோம் தெரியுமா?
I look at you and it's easy to see.
பட்டு
You are that someone I've been trying to meet.
அம்மா வாங்கிக்கோங்க.
ஒரு வீடியோ எடுத்துரு.
I got your number, won't you pick up the phone?
அந்த இடத்துல ஒரு பக்கெட்டுக்குள்ளே கிடந்திருக்கு.
Don't leave me hanging on the dial tone. Think back to the night.
Hi all, இன்னைக்கு எங்கள் அப்பாவுடைய பர்த்டே. நேற்று பார்த்தீங்கன்னா நான் வந்து பூ கட்டியிருப்பேன். அது எதுக்காகனா இன்றைக்கி சர்ச்சுக்கு போகிறதுக்காக தான். amma appa வந்து ரெண்டு நாளுமே அவங்கவுங்க பர்த்டேக்கு அவைலபிளாக இல்லை. அவங்க சில ஒரு ப்ரேயருக்காக போகிறாங்க வெளியே. அதனால சரி இந்த சண்டேவே நம்ம செலிப்ரேட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஒரு குட்டி குட்டி கிஃப்ட்டு வந்து வாங்கி கொடுக்கலாம்னு நினச்சிருக்கேன். அது வந்து எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்க போகுதுன்னு தெரியல. இன்றைக்கி பார்ப்போம். I am so excited.
பேசுறது எங்கே வச்சா?
இதுக்கு போய் எப்படி சிரிச்சீங்க?
திருமதி ஆர் prema அவர்களும் திருமதி புனிதா சிவகுமார் அவர்களும்.
உங்களுக்கு வந்து ஒரு கீ செயின், வாக்குத்தத்த வசனம், அப்புறம் ஒரு சாக்லேட்.
ம் பர்த்டே இன்னைக்கு சர்ச்சில் செலிப்ரேட் பண்ணதுனால
ஆ, பேர் சொன்னப்போ ஆ
பேர் சொல்கிறப்போ எனக்கு ஒரு ஒரு எண்ணம் மட்டும் வந்துச்சு, வேறு எந்த எண்ணமும் இல்லை.
ஆ ஆ
பர்த்டே இது இன்னைக்கு பர்த்டே பிறந்த நாள்னால் நம்மளை கூட்டு போகிறது மனைவி வந்து ஓடி வந்து கூட்டிகிட்டு போகிறா.
ம் ஆமாம்
அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம்
என் மனைவி இல்லைன்னா எனக்கு எவ்வளோ கவலையாக இருக்கும்.
ஆமாம்.
அந்த எண்ணம் மட்டும் எனக்கு மனசில் வந்துடுச்சு இன்னைக்கு. ஆமாம்.
அம்மா எப்படி ஹாப்பியாக வந்தாங்க தெரியுமா? அந்த மல்லிப்பூவையும் போட்டுக்கிட்டு. எங்கே வரீங்க?
ம்
எங்கே போகிறோன்னு தெரியுமா?
நான் டெக்ஸ்டைல்.
டெக்ஸ்டைலா? எங்கே போகிறோம் தெரியுமா?
ஆ பட்டு கடைக்கு போறியா?
பட்டு கடைக்கு. ஒரு நல்ல பட்டு கடைக்கு கூட்டிட்டு போக சொன்னா.
கிருஷ்ணாவில் நல்லா இருக்குமா? அங்கே தான் பட்டு புடவை விதவிதமாக வாங்குறோம். என்னடா
பச்சை பச்சை கிளி.
நேரம் தானே கல்யாணத்துக்கு கட்ட போகிறோம். அதனால எனக்கு அப்படி ஒரு ஆசை.
ஹாப்பியா?
ஹாப்பிம்மா. என்ன ஒரு இரநூறுவாய்க்கு ஒரு புடவை எடுத்து வந்துரு.
அம்மா வாங்கிக்கோங்க.
இது எடுமா.
செகண்ட் ஆ மேலே.
நீங்க ஹாப்பி அம்மா?
ம் பத்தாயிரம் ரூபா புடவை எடுத்து வந்துருக்குது. உங்களுக்கு புதுசாக போட்டு பேசி வச்சுட்டு வந்துட்டா.
எனக்கெல்லாம் கோட் இருக்கு, வேண்டாம்.
ஆமாம்,
எடுத்து காட்ட மாட்டேங்குது.
ம் நீ எடுத்து
நாங்களாம் எப்படி வந்து காட்டுவோம்?
பிள்ளைங்க எடுத்து காட்டும்,
பொண்டாட்டி பார்த்தீங்களா?
இந்த அடி எடுத்து காட்டுவோம்.
எடுத்து காட்டுங்கம்மா.
அது காட்டாது.
காட்ட மாட்டேங்கே.
நான் என் பொட்டை பிள்ளைய பெற்று கஷ்டப்பட்டு அளந்தேன்.
ம்
ஏமா ஃப்ரேமுக்குள்ளார வர மாட்டாங்க இவங்க.
இப்போ வந்து
காட்டாதீங்க, காட்டாதீங்க, வீடுல காட்ட மாட்டேன்.
ம்
பாருங்க, பட்டு புடவை பாருங்க.
ம் சரி, பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
ம் ம் பாருங்க.
வச்சுக்கோ.
ம் ஆ புடவை
உள்ள பாடையா? அப்புறம் அப்போ காட்டினது இது ஒரு மாதிரி இருக்கு பாப்பா.
ரெண்டு புடவை மொத்தம்.
ஆமா, ரெண்டுமே பட்டு.
ஆமாம், கல் வச்சது.
என்ன நினச்சேன்னா ஈவினிங் வந்துட்டு கேக் கட் பண்ணலான்னு நினச்சேன். அப்போன்னு பார்த்து திடீர்னு வீட்டுக்குள்ளே வந்து எலி, ஆக்சுவலி எலி ரொம்ப நாளாக இருக்குது அப்படின்னு அப்பா சொல்லிகிட்டே இருந்தாங்க. அது வந்து பிடிக்கணும் அப்படின்னு தான் நினச்சிட்டே இருந்தோம். அதுக்கப்புறமா அடுத்த நாள் வந்து amma appa வந்து ஏற்காடு வர போகிறாங்க. வீட்டில் தனியாக எப்படி எலியோட, அதுவும் ஏற்கனவே நிறையா பாக்ஸு, பஞ்சு, அம்பர்லா, பேகு அப்படின்னு எல்லாமே கடிச்சிருச்சு. அப்புறம் எல்லாமே செம்ம சின்ன எலி தான். அதனால அதை பிடிக்கிறதுக்கு வேட்டையாட அப்புறமா அந்த ரூமில் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு இருந்தோம். அதனால் அந்த டே அப்படியே போயிடுச்சு.
அது சித்தி பயந்துட்டே கிட சித்தி பயந்துட்டே கிடந்தாளா, கடைசியில் உள்ள ரூமுக்குள்ளே போக மாட்டேன்ட்டா. அம்மா போய் பீரோ சுத்தம் பண்ணிட்டு இருந்தா அங்கே தான் கிடக்குன்னு பார்த்துட்டு இருந்தோமா. ஆ ஸ்டூல் எடுத்து வாம்மா, அப்போ அம்மாவுக்கு எட்டாதுன்னா. ஸ்டூலை எடுக்க போனா பாரு,
கிச்சன்ல அந்த இது இருக்கும்ல, பாத்திரத்தை விளக்கி விளக்கி வைப்போம்ல,
அந்த கிச்சனில் பாத்திரத்தை விளக்கி விளக்கி வைப்பாள்ல, அந்த இடத்துல ஒரு பக்கெட்டுக்குள்ளே கிடந்திருக்கு. கண்டுபிடிச்ச ஓடுறா, ஓட்டம் மேலே ஓடி பிச்சு பிடிங்கிட்டா. போய் கதவை பூட்டிட்டு உள்ளே உட்கார பார்க்குறா. மேலே ஓடுறா பாப்பா. அந்த பயம். ஆ அது அம்மா அம்மம்மா வெளியே கொண்டு குப்பையில் போட போயிட்டா. எலியோட சேர்த்து அந்த பக்கெட்டை கொண்டு போயிட்டா.
ஒண்ணுமே இல்ல அந்த பக்கெட்ல.
அந்த பக்கெட்டில் ஒன்றுமே இல்லையா,
மயங்கி கடந்துச்சா எப்படி கடந்துச்சுன்னு தெரியல, அப்படியே உட்காந்துட்டே இருந்திருக்குது.
எப்படியோ உள்ளே கிடந்திருக்கு.
ரெண்டு பேரும் எங்க கிளம்பிட்டீங்க?
பைபிள் செமினார்
ஏற்காடு.
ரெண்டு பேரும் பர்த்டே அன்னைக்கு இப்படி அன்அவைலபிள் ஆயிடுறீங்களே.
ஏற்காடு.
ரெண்டு பேர் பர்த்டே அன்னைக்கும் கரெக்டாக போறீங்களே.
ஆமாம்,
ஓகே, பத்திரமா போயிட்டு வாங்க.
பாய்.
உங்களுக்காக நான் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டேன்.
சரி, எல்லாம் ரெடியாக வச்சுட்டு வரோம்.
டேஸ்ட். ஹே காய்ஸ், நான் வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு இயரிங் வந்துட்டு வாங்கியிருக்கேன் மீஷோவில். சூப்பராக இருக்குது சீரியஸ்லி. அப்படியே நான் உங்களுக்கு சைடில் பிப்பில் வந்துட்டு அந்த அன்பாக்ஸ் பண்ணுறது காட்டுறேன். ஆனால் அதை தாண்டி கொஞ்சம் ரிவ்யூ கொடுக்கலான்ட்டு ஆசைப்பட்றேன். வெயிட் அ மினிட், இப்போ தான் ஒர்க் ஷிஃப்ட் முடிஞ்சிட்ருக்கு. லாக் அவுட் பண்ணிவிட்டு I come back. அதில் என்ன விஷயம்னா, அந்த இயரிங் வந்து சூப்பராக இருக்குது, ஓகே தான். ஆனால் அதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒன் எயிட்டி எயிட் அப்படி காட்டுது. ஸோ இதுதான் நான் வாங்கினது. ஓகே, அது வந்து அது அந்த இயரிங் தான் வாங்கினேன். ஒரு வந்து பீகாக் மாதிரி போட்டு அந்த காசுக்கு வந்துட்டு ஒரு பாக்ஸும் கொடுத்துருந்தாங்க, ஒரு கவர் போட்டும் கொடுத்துருந்தாங்க. ஒரே ஒரு திருகாணி மட்டும்தான் அதில் வந்து சூப்பராக சூப்பருன்னு சொல்கிறேன் பாரு, அது வந்து போட முடிஞ்சது. இன்னொன்று வந்துட்டு not usable அப்படி. பட் ஆனால் என்கிட்ட இன்னும் கொஞ்சம் ஸ்பேர் அந்த திருகாணி இருக்கிறனால நான் அதை வந்து மேனேஜ் பண்ணிப்பேன். ஓவரால் ஓகே தான், light weight. If you are interested you can buy. அப்படி தான் இருந்தது. கைஸ் கைஸ் இன்றைக்கி வந்துட்டு என்னென்னா சாட்டர்டே இன்றைக்கி amma appa பர்த்டே வந்து முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து நான் கேக் வாங்கிக்கிறது தெரியாது. இன்றைக்கி வந்து சாட்டர்டே, அவங்க கிளாஸ்க்கு போயிட்டுருக்காங்க. அதுக்குள்ளார நான் போயிட்டு அவங்களுக்கு டெலிவர் பண்ணி கேக் கட் பண்ணணும். பர்த்டே முடிஞ்சிச்சு, இப்போ போய் எதுக்கு கேக் கட் பண்ணுற அப்படின்றதெல்லாம் எனக்கு கிடையாது. என்னைக்கா இருந்தாலும் அவங்களுக்கு செலிப்ரேட் பண்ணி சேர் அப் பண்ணணும், அதுதான் என்னுடைய மோட்டிவ். ஸோ இந்த வருஷம் இங்கே இருக்கேன், நெக்ஸ்ட் இயர் நான் எங்கே இருப்பேன்னு எனக்கே தெரியல. ஸோ இருக்கிற வருஷத்தை நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணணும், அதுதான். Cake on the way, on the way. எங்க அம்மா எங்க அம்மா எங்க அம்மா எங்க அம்மா எங்க அப்படி
இது என்னது? கேக்கு.
ஆமா, பர்த்டேக்கு
ஏக்கா எப்போ வாங்கினா?
இப்பதான்.
ஒரு ஆளுல வந்துட்டு போனாரு.
இப்போ எப்படி வாங்குவ?
ஆமா,
எவ்வளோ வாங்கினா?
எப்போ வந்தது எனக்கு தெரியல.
இப்ப போயிட்டு வந்தல கீழே.
பேத்துல முடிஞ்ச பிறகு கேட்க விட்டு கிடக்குது.
ஹாப்பியா?
ஹாப்பி தான்.
ஆ, வாங்க கட் பண்ணலாம்.
ம். ஆண்டவரே வருஷத்தை.
பாரு, வெரி டேஸ்ட்டு தானே?
ம் ஹாப்பி பர்த்டே அம்மா, ஹாப்பி பர்த்டே அப்பா.
அப்பா, okay, thank you, thank
ஹாப்பியா இருக்கீங்களா?
ஹாப்பியாக இருக்கம்மா.
you. Happy, very very happy.
எப்படி Very very ஹாப்பியா?
Yes.
ஆஹா, இன்னும் சந்தோஷத்தை காணோம். எனக்கு ஒரு கிஸ்.
சந்தோஷமா இருக்கு எங்க அம்மா.
அப்படி வீடியோ எடுத்துரு, வீடியோ எடுத்துரு.
ஆ.